திமுக தலைவர் மற்றும் Tamilnadu முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பாக திருவொற்றியூர் அஜாக்ஸ் VK மகாலில் 13/10/2025 மாலை பாக ஒருங்கிணைப்பாளர்கள் BLA 2, BLC, BDA, BYA ஆலோசனை கூட்டம் பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதாவரம் எஸ். சுதர்சனம் MLA பங்கேற்று நடைபெறவிருக்கின்ற தேர்தல் மற்றும் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் ஆலோசனைகள் வழங்கினார். திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் KP Shankar பங்கேற்று தேர்தல் பணிகள் குறித்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான தி நகர் எஸ். மோகன் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் we. Ramanathan, மாநில சட்டத்துறை துணை செயலாளர் முனைவர் ஜி. சந்திரபோஸ், பகுதி கழக நிர்வாகிகள் E. Kumaravel, US Kuralarasan, A. Indumathi, M. Vajravel, வட்டக்கழக செயலாளர்கள் M. Sivakumar MC, T. Sekar ex MC, P. Tamilarasan MC, K. Pavul, KP Chockalingam MC, K. Kannan ex MC, மாவட்ட பிரதிநிதிகள் R. Dineshkumar, M. Chandrakumar, N. Ramkumar, Pon Ko Vijayan, S. Ganesh, SR. Malairaj, மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் RD. Madankumar, V. Thiyagarajan, R. Mohanasundaram, மாவட்ட அயலக அணித்தலைவர் SC. Shankar, மாவட்ட மீனவர் அணித் தலைவர் ஆர். நவகுமார், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் தலைவர் S. Ranjith, T. Chakravarthy, Livingston, Rajkumar, Sobhana, Suresh, G. Hariharan, மாவட்ட சமூக வலைதள பொறுப்பாளர் எஸ். தாமரை மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், BLA 2, BLC, BDA, BYA மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் முடிவில் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை அசைவ விருந்தாக பிரியாணி.